வீடியோ காலில் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். டித்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் வீடியோ காலில் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். டித்வா புயலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடும் என்பதனால் மாவட்ட ஆட்சியர்களுடன் வீடியோ காலில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். டித்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் வீடியோ காலில் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தித்வா புயலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடும் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் வீடியோ காலில் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். டித்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் வீடியோ காலில் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார்.